ஓம் வாழ்வோம். அன்பு பெரியவர்களே, இன்றைய ஞானவழி சிந்தனையில் தொடர்ந்து நாம் பார்த்து வருவது ஞானத்தினுடைய முக்கியத்துவமும் வாழ்க்கைக்கு அதனால் கிடைக்கும் பயனும். ஞானத்தின் முக்கியத்துவம், வாழ்க்கைக்கு அதனால் கிடைக்கும் பலன், அதான் சொன்னேன். இப்ப வாழ்றதுக்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லுகிற பொழுது முதல்ல மனம் வேண்டும். வாழ்வதற்கு என்ன வேண்டும்? மனம் வேண்டும். அந்த மனதிற்கு அறிவு வேண்டும். அறிவில்லாத மனம் இருந்து பிரயோஜனம் இல்லை, இல்லையா? அந்த மனதிற்கு அறிவு வேண்டும். அதுக்கப்புறம் அந்த அறிவு எப்படி இருக்கணும்? அறிவுக்கு என்ன வேண்டும்? ஞானம் வேண்டும். அறிவிற்கு ஞானம் வேண்டும். அறிவு இல்லாதவர்கள் ஞானம் அடைவது இயலாத ஒன்று. மனம் இல்லாதவர்களும் அறிவு அடைவது இயலாத ஒன்று. நன்றாக சிந்திக்கணும். ஏன்னா மனம் ஒன்றை பற்றுகிற பொழுது, ஆசைப்படுகிற பொழுது, அது பற்றி தெரிந்து கொள்வது, அதனால் கிடைக்க லாப நஷ்டங்களை பற்றி அதை ஆராய்வதற்கு தான் அறிவு வேண்டும், இல்லையா? இப்போ ஒருத்தன் சொல்றான், அதுல ஒரு 4 கத்தி இருக்குப்பா, அதுல எது வேணாலும் எடுத்துக்க அப்படின்னு சொல்லும்போது அவன் நம்மகிட்ட கத்தி கேட்கறான், கத்தி வேணும்னு. 4 கத்தி வச்சாச்சு, எது வேணா எடுத்துக்கன்னா இப்ப அவன் வந்து பார்ப்பான், இந்த கத்தியினுடைய தேவை என்ன, மரம் வெட்டுவதா, காய்கறி வெட்டுவதா, இல்லையா? அது அதுக்கு ஒரு சின்ன கத்தி கூட சில விஷயங்கள்ல போதும். அப்போ அந்த கத்தியை உடனேயே அவன் எடுத்துக்கொள்ளாமல் அந்த கத்தியை பற்றி ஆராய்கிறான், ஆய்வு செய்கிறான். இதை எப்படி நம்ம பயன்படுத்துறது, நம்முடைய தேவைக்கு இது எது பயன்படும் என்பதை பார்த்து அந்த வைத்த 3 4 கத்தியில ஒன்றை மட்டும் எடுத்துக்கொண்டு இது போதும் என்கிறான். இப்ப இந்த இடத்துல தான் நீங்க உற்று பார்க்க வேண்டும். மனம் இருந்தாலும் அப்படியே அள்ள முடியாது, தாங்காது. அப்ப மனம் நிறைய ஆசைப்படும். ஆனா அத்தனை ஆசையும் ஈடேறுமா, கிடைக்குமா, அந்த ஆசைப்படுவது சரிதானா என்பதெல்லாம் கேள்விக்குறி. அங்கதான் என்ன அளவுகோல் தேவைப்படுதுன்னா அறிவு தேவைப்படுது. இப்போ ஒரு பையன் ஒரு ஆசைப்பட்ட உடனே உடனே கூட இருக்க நண்பன் சொல்லுவான், உனக்கெல்லாம் இது தேவையாடா, உனக்கு இது முடியுமா, சும்மா கண்ணா பின்னான்னு ஆசைப்படுற அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆசைக்கு என்ன வேண்டும்? ஒரு லிமிட் வேண்டும், ஒரு அளவுகோல் வேண்டும், இல்லையா? நம்மால் முடியாத விஷயங்களை என்ன பண்ணக்கூடாது, ஆசைப்படக்கூடாது. அப்போ முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை வருகின்ற பொழுது ஒரு விஷயத்தில் இறங்கலாம். அப்ப அந்த நம்பிக்கை என்பது எது கொடுக்கிறதுனா அறிவு தான் கொடுக்கும்.
இப்போ உன் கையில காசு இல்லப்பா, அதனால வாழ்க்கை பூரா காசு இல்லாமல போகும் இல்லையா? ஒரு இடம் வருது, போய் பார்த்துக்க, பார்த்து வச்சுக்க, தேவைப்படும் போது நம்ம அட்வான்ஸ் கொடுத்து வாங்கிக்கலாம், முதல்ல அதை பேசிக்க. அப்ப அவன் என்ன பண்றான், கொஞ்சம் நீங்க பொறுத்துங்க ஐயா, எனக்கு பணம் கிடைக்கும், நான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த மனம் என்ன பண்ணுகிறதுனா செயல்படுகிறது அறிவின் உதவியை நாடி. ஒண்ணுமே அவன் அங்க அறிவே இல்லைன்னா நான் வாங்கிறேன் எனக்கு கொடுங்கன்னு கேட்டா அவன் பணம் கேட்பான். பணம் இல்லைன்னு சொன்னா என்ன ஆகும்? சைடிஸ் ஆயிரும். நீ என்ன விளையாட்டு பண்ண வந்தியா, காசு இல்லாம எதுக்குடா வந்த? அப்ப அந்த இடத்துல அவன் தப்பிக்கிறான், காசு இல்லாம போய் விலை பேசுறான். அப்ப என்ன சொல்றான், எனக்கு ஒரு டைம் லிமிட் கொடுங்க, I will get the money and I will buy it. என்னால் நிச்சயமா முடியும், எனக்கு கொஞ்சம் பணம் வர வேண்டி இருக்குது, நான் அதுதான் தேடிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அங்க சொல்லுகிற பொழுது அவனுக்கு என்ன ஆகுறது, அந்த மனம் அறிவு சார்ந்து வாழ். அந்த அறிவு சார்ந்த மனதைத்தான் உலகம் ஏற்றுக்கொள்ளும். மனம் என்பது இங்க நான் சொல்லக்கூடிய இடத்துல நீங்க சிந்திக்க வேண்டியது, மனம் என்பது எல்லா உயிர்களிடமும் உண்டு. மனம் இல்லாமல் ஒரு உயிர் உருவம் எடுக்க முடியாது. இதை நான் ஏற்கனவே பாடத்திட்டத்துல சொல்லியிருக்கோம். அப்போ ஒரு உருவம் எடுக்கின்ற பொழுது அது புழுவாக இருந்தாலும் பூச்சியாக இருந்தாலும் பறவையாக இருந்தாலும் அங்க மனம் உண்டு. ஏன்னா உயிரில் மூன்று பொருள்கள் இருக்கும், மனம், அறிவு, ஆன்மா. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிரில் மூன்று பொருள்கள் இருக்கும், மனம், அறிவு, ஆன்மா. அந்த ஆன்மா என்பது அது யார் அந்த உருவம் எடுத்திருக்கிறார்களோ அவர்கள். ஆணா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம், நாயா இருக்கலாம், பேயா இருக்கலாம், what ever it is. அப்போ ஒரு ஆன்மாவை உருவம் எடுக்க முடியும். ஆன்மா இல்லைன்னா இந்த உருவம் இதெல்லாம் வராது. அப்ப அந்த ஆன்மாக்கு உயிர் கை கொடுக்கிறது, இயக்க சக்தி. அப்ப அந்த உயிர்ல என்ன இருக்குதுன்னா மூன்று பொருள்கள் இருக்கிறது. என்ன இருக்குது? ஆன்மா, அறிவு, மனம். இப்ப இந்த ஆன்மாவை நம்ம கதையில சேர்க்க முடியாது. ஏன்னா it's a constant. நீங்க ஒரு ஆட்டத்தை உடைச்சா கூட அந்த ஆட்டத்துல என்ன இருக்கும்? ஒரு நியூட்ரான் இருக்கும், ஒரு புரோட்டான் இருக்கும், ஒரு எலக்ட்ரான்ஸ். அந்த எலக்ட்ரான்ஸுங்கிறது சுத்திக்கிட்டே இருக்கும். இது ரியல் எல்லாத்துலயும் உள்ளது, சயின்ஸ் தான். எலக்ட்ரான்ஸ் சுத்திக்கிட்டே நிறைய இருக்கும், புரோட்டான்ஸ் கம்மியா இருக்கும். அடுத்தால நியூட்ரான்ஸ் நடுவுல இருக்கும், சென்ட்ரலா இருக்கும். இந்த மூன்று நிலைப்பாடுகள்ல தான் ஒரு அணு செயல்படுது. அதே மாதிரிதான் இந்த உயிர் எப்படி செயல்படுகிறது சொன்னா அதுல என்னெல்லாம் இருக்கும்? நடுவுல இருக்கக்கூடியது ஆன்ம சக்தி. அது கான்ஸ்டன்டா இருக்கும். இந்த ஆன்ம சக்தியை தான் இந்த உயிர் என்ன பண்ணணும்னா மீண்டும் கொண்டு எங்க இருந்து வந்ததோ அங்க கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை இருக்கு.
ஒரு குழந்தை மாதிரி. அந்த குழந்தைய வச்சு நீங்க எங்கேயும் சுத்தலாம் போகலாம், கடைசியில அந்த குழந்தைய கூட அவங்க வீட்டுல சேர்க்கணும். அதே மாதிரி இந்த ஆன்மாவை எங்க கொண்டு சேர்க்கணும்னா இறையிடம், ஞான வெளியில சேர்க்க வேண்டியது உயிரினுடைய கண்டிப்பாக இருக்கும். அதனால உயிர் என்ன பண்ணும்னா இந்த உருவம் மாறும்போது உடனே உடனே அது மேல போயிட்டு அடுத்த உருவத்துக்கு தக்கவாறு வந்து ஒட்டி கொள்ளும். அந்த உயிர்ல தான் வந்து ஆன்மா இருக்கு, உருவத்துக்கு கிடையாது. நல்ல சிந்திக்கணும். அதனாலதான் பகவத்கீதையில சொன்னார், நீங்க வெட்டி கொள்ளலாம் தான். ஞானிகள் ஒருவனை கொல்வதை பற்றி அவ்வளவு அக்கறை கொள்வதில்லை. ஏன்னா சாகிறது யாரு? கர்மா சாகிறது. அவன் சாவதில்லை, அவனுக்கு இறப்பில்லை, அவன் நிலைத்திருக்கான். இறைக்கு இறப்பும் கிடையாது, பிறப்பும் கிடையாது. அப்ப இறை பொருளுக்கு எப்படி இருக்கும்? அதுவும் எப்பொழுதுமே எவர்கிரீன் மாதிரி. அப்ப இந்த உயிர் தான் என்ன பண்ணும்னா ஒவ்வொரு முறையும் மாறி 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 உருவத்தை எடுக்கும். அந்த மாறி மாறி எடுக்கிற உருவத்திற்கு இந்த ஆன்மாவும் மனமும் அறிவும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும் இந்த கர்மாவை போக்குதல். இது கர்ம பாடத்துல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.